ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து நல்ல ஒரு வெற்றி தான். ஸோ த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேட்டர்ன்லையும் எடுத்ததுனால நம்பர் அதிகமாக போச்சு. ஏன்னா வீக்லி சார்ட்லையும் சேம் அதே பேட்டர்னில் வந்துச்சு பார்த்தீங்களா. அதை நான் எடுத்ததுனால தான். இல்லைன்னா ரெண்டே நம்பர் ஐநூற்றி இருபத்தஞ்சும் நூற்றி இருபத்தி ரெண்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பேட்டர்னில் டெய்லி சார்ட் பிரகாரம் கொடுத்தேன். ரெண்டு பேட்டர்லையும் சேம் கணிப்பு வந்ததுனால தான் இவ்வளோ நம்பர். இல்லைன்னா நான் வந்து ரெண்டே நம்பர் சிங்கிள் சார்ட் கொடுத்துருப்பேன். So A B C all board three digit நான் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நேற்றுக்கு பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி. சேம் பேட்டர்னில் இன்றைக்கி அதே என்ன வரும்னு பார்ப்போம். ஒரு சில டைம் நம்ம அதை எடுக்கக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மிஸ் ஆகிடுது பார்த்திங்களா. ஏன்னா ஒரு நாள் வச்சிட்டானா அடுத்த நாள் அந்த மாதிரி வைக்க மாட்டேங்கிறோம். ஆனால் நம்ம ட்ரை பண்ணுறது பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். ஸோ நல்ல ஒரு வெற்றி. சரி, இப்போ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். சேம் பேட்டர்னில் என்ன வருதுன்னு பார்ப்போம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேம் டியருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சேனல் இருக்குது, அதிலே நம்ம முடிஞ்ச வரைக்கும் எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். நேற்று வந்து டியரில் ஆல் போர்டுக்கு மட்டும் செட் ஆயிருந்துச்சு ஏழு, மற்றபடிக்கு வேறு எதுவும் செட் ஆகலை. சரி போங்க, இன்றைக்கான கணிப்பு பார்த்துருவோம். இப்போ டெய்லி சார்ட்டில் தான் பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்குறவங்களுக்கு மறுபடியும் நேற்று எப்படி எடுத்தோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்றைக்கான கணிப்பு பார்த்துருவோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி மூணு. ஸோ இந்த எழுநூற்றி முப்பத்தி மூணு சி போர்டில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி மூணுன்னு இருக்கும். சேம் அதே மாதிரி ஏற்கனவே நானூற்றி ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா. இந்த நானூற்றி ரெண்டை சாரி தொள்ளாயிரத்தி ரெண்டு மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ரெண்டு இதை தான் எடுத்துகிட்டு வந்து நானூற்றி ரெண்டுன்னு ரிசல்ட் வந்த அன்னைக்கு நான் என்ன பண்ணியிருந்தேன்னா இதே மெத்தடில் பக்கத்தில் உள்ள நம்பரும் இந்த கடைசியில் உள்ள ஐநூற்றி பதினொன்று வந்திருக்கணும். இந்த ஐநூற்றி பதினொன்று நான் கொடுத்துருந்தேன். ஆனால் இந்த பக்கத்தில் உள்ள போர்டு, ஸோ இந்த காலமில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு காலம் பெண்டிங்கா, அஞ்சில் எதுனாலும் எடுக்கிறோம். அதில் ப்ரையாரிட்டி வந்து வெளியே சி போர்டுக்குன்னா சி போர்டு தான் எடுக்கிறோம், இல்லைன்னா இந்த கடைசி எடுக்கணும். ஆனால் அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு வந்துச்சு பார்த்திங்களா, முந்நூற்றி எண்பத்தி ரெண்டை எட்நூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இப்போ நேற்று வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தி மூணு எழுநூற்றி முப்பத்தி மூணுன்னு வச்சுக்கிட்டா உள் நம்பர் பொறுத்த வரைக்கும் இதுதான் சி போர்டு. கீழேருந்து மேலே பார்க்கணும். ஃபஸ்ட்டு மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி மூணு தான், இரநூத்தி முப்பத்தி மூணு தான் பவர் வச்சு எடுத்துக்கிட்டோம். மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து ஆப்போசிட்டு கீழேருந்து டவுன்லேருந்து எடுக்கணும். நூற்றி இருபத்தி ரெண்டு நேற்று வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரிங்களா. இப்போ இதில் வந்து இந்த கடைசி எடுத்ததுக்காக கடைசி எடுத்துருக்குறான் பார்த்தீங்களா, இதுக்கு இந்த கடைசி எடுக்கணும், இந்த எண்டில் இருக்கிற நம்பரை எடுக்கணும். ஐநூற்றி இருபத்தி அஞ்சு இது பார்த்தீங்களா. இதை வந்து ரெண்டு இன்றைக்கி சேம் பேட்டர்னில் வர வாய்ப்பு இருக்குது. இது பெண்டிங் பேட்டர்னுங்கிறதுனால ஐநூற்றி இருபத்தஞ்சி பி போர்டுக்கு மட்டும் பவர் வச்சு ஐநூற்றி எழுபத்தஞ்சி ரெண்டு நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. அது போக நூற்றி இருபத்தி ரெண்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி ரெண்டுக்கு ஸோ இதே சார்ட்லேயே பார்த்தீங்கன்னா டெய்லி சார்ட் பிரகாரம் நான் சொல்கிறேன். ஆனால் அந்த அந்த சார்ட்டில் அந்த நம்பர் கிடையாது. நூற்றி இருபத்தி ரெண்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஸோ நூற்றி எழுபத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தி ரெண்டு இதை வந்து பி போர்டில் பவர் வச்சு நேற்று நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு கொண்டு வந்துட்டேன். கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே நேர் ஆப்போசிட்டு சி போர்டுக்கு எடுக்கணும். ரெண்டு சேம் நம்பர் ஆறுநூற்றி எண்பத்தி ஆறு. ஓகேங்களா? இந்த கடைசியில் எடுத்தால் நூற்றி அறுபத்தி ஒம்பதுன்னு இருக்குது. இதுதான் இன்றைக்கி எடுக்கணும். ஸோ இன்றைக்கி வந்து ஆறு டபுள்ஸாக வர வாய்ப்பு இருக்குது. டபுள்ஸ் ஏன் நான் சொல்கிறேன்னா ஆறு. ஸோ முப்பத்தி மூணுக்கு இருபத்தி ரெண்டு வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? இருபத்தி ரெண்டு. இப்போ அடுத்தது பதினொன்று வரணும். ஸோ பதினொன்று ஸ்ட்ரெயிட்டாகவும் வரலாம். அப்படி இல்லைன்னா ஃபுல் பவர் அறுபத்தாறு. இன்றைக்கி ஏபிசியில் வந்து அறுபத்தாறுன்னு எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. நேற்றே வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் எடுத்துருக்கணும். கணக்கு பிரகாரம் எழுநூற்றி எண்பத்தொம்போது எடுத்து எண்பத்தி நாலு எடுத்து பவர் வச்சு கொண்டு வந்திருக்கணும். நேற்று எடுக்கலை. ஒரு நாள் கேப் விட்டு இந்த கணக்கு பிரகாரம் வரணும். அறுநூற்றி அறுபத்தொம்போது இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து ரெண்டுக்கும் மேட்ச் ஆகுது. அந்த நூற்றி அறுபத்தொம்போதுக்கு இந்த அறுநூற்றி அறுபத்தொம்போது மேட்ச் ஆகுது. ஸோ அந்த நூற்றி அறுபத்தொம்போதை உள்ளே பவரை வச்சு வச்சுக்கிட்டான்னு வச்சு நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? இருந்தாலும் ஒரு சான்ஸ் வெளியே அந்த நூற்றி அறுபத்தொம்போது பேஸ் பண்ணி வரணும். இந்த அறுபத்தாறு மறுபடியும் வெளியே ரிப்பீட் ஆகணும். சரிங்களா? அறுபத்தாறு பவர் வச்சு எடுக்கணும் அந்த நூற்றி அறுபத்தொம்போதை. சி போர்டுக்கு சிங்கிள் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை நான் கொடுக்கல, கடைசியில் அந்த நம்பரை மேட்ச் பண்ணி கொடுக்குறேன். இந்த சி போர்டு மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டுக்கு ரெண்டு, மூணுக்கு அதுக்கு கீழே மூணு என்ன வைக்கிறோன்னா அதை நிறுத்தணும். அதுக்கு கீழே வைக்கிற நம்பரை அப்படியே கணக்கு பிரகாரம் நிறுத்தணும். மூணு நாளும் தொடர்ந்து சி போர்டு மட்டும் எடுத்துருக்குறோம். ஒம்பது அப்படி நிறுத்தி இருக்கணும். ஆனால் ஒம்பது ஆறு அப்படி வந்துச்சுன்னா அதை திருப்பி தான் வைப்போம். அதனால் அதை திருப்பிக்கிட்டான் ஆறுன்னு. அதுக்கு அடுத்தது நாலுக்கு நாலு, அதுக்கு அடுத்தது எட்டுக்கு எட்டு வரணும் பவர். ஓகேங்களா? இப்போ அதுக்கு கீழே ரெண்டுக்கு ஏழு வரணும். சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு. சிங்கிள் போர்டுக்கு வந்து இது சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ரெண்டை தூக்கி அதுக்கு அடுத்த நாள் எடுத்த வச்ச மாதிரி கணக்கு வச்சுக்கிட்டா ஏழு எடுத்து அதுக்கு அடுத்த நாள் ஏழு சி போர்டு வரணும். சிங்கிள் போர்டு ட்ரை பண்ணுறீங்க, சி போர்டு ஏழு ரெண்டு. அப்போ ஏழு வந்துச்சுனால் சிங்கிள் சார்ட் ஒரு நம்பர் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இருக்கிற ஏழை பார்க்கணும். தொள்ளாயிரத்தி ஏழு இருக்குது. ஸோ அதுக்கு அப்படியே இந்த உள் நம்பரில் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி ஏழு. இது ஒரே பேட்டர்ன். சி போர்டு நம்பர்லேயும் எடுக்கலாம் ஏழு. இங்கே வந்து முந்நூற்றி எண்பத்தி ஏழுன்னு இருக்குது. ஸோ உங்கள் கணிப்பில் வருதா பாருங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த நானூற்றி எண்பத்தி ஏழுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. நானூற்றி எண்பதுல தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழும் ஏழுன்னு வந்துச்சுன்னா.
வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏழுன்னு எடுத்தால் வந்துச்சுங்களேன் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு இருக்குது. கிராஸில் ட்ரிபிள்ஸாக இருக்குது. ஸோ இருந்தாலும் ட்ரிபிள்ஸ் வருமா என்ன பாருங்கள். அந்த ஐநூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஐநூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு எடுக்கலாம். சேம் அதே மாதிரி அறுபத்தாறுன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பி போர்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு ஜீரோ, இப்போ ஆறுக்கு ஒன்றுன்னு வரணும், அல்லது ஸ்ட்ரெயிட்டாக நிறுத்தணும். ஆறுங்களா? இப்போ சி போர்டில் தொண்ணூத்தொம்போதுன்னு வந்திருக்கணும் கணக்கு பிரகாரம், ஓகேங்களா? அல்லது அறுபத்தாறுன்னு வந்திருக்கணும். ஏன்னா இந்த சி போர்டில் ரெண்டுங்களா, ரெண்டு எடுத்து இங்கே சி போர்டில் எடுத்துகிட்டு வரோன்னா இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது, இதை வந்து திருப்பி ஒரு நம்பர் திருப்பி அறுபத்தொம்போதுன்னு வச்சுக்கிட்டான். அடுத்தது இந்த கிராஸில் நாற்பத்தி எட்டுன்னு இருக்குது, சாரி முப்பத்தி எட்டுன்னு இருக்குது, ஓகேங்களா? ஸோ கிராஸில் முப்பத்தி எட்டுன்னு இருக்குது. இந்த முப்பத்தெட்டு ஏபிக்கு வரணும். ஒரு வாரம் தள்ளி வரதுனால ஏபிக்கு வந்தால் அந்த முந்நூற்றி எண்பத்தேழு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு மேட்ச் ஆகுது. ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அது போக அறுபத்தாறு ஒன்பது ஆறாக திருப்பிதான், சரிங்களா? இந்த ஆறை நிறுத்தினா கூட அஞ்சுக்கு ஜீரோன்னா ஆறுக்கு ஆறு நிறுத்தணும். அப்போ சி போர்டில் ஆறு ஒன்பதுக்கு ஆறுன்னா இந்த ஒன்பதுக்கு ஆறுன்னு ரெண்டையும் மேட்ச் பண்ணால் அறுபத்தாறு பிசிக்கு வரணும், அல்லது ஏபி மாற்றி வைக்கலாம். ஸோ ஏபி பிசி ஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தாறு பதினொன்று வரணும். அறுபத்தாறு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. பதினொன்று முப்பத்தெட்டு ஏபிக்கு வரணும், அது பிசிக்கு வரலாம். நான் காமனாகவே கொடுத்துக்கிறேன் மூணு நம்பர். த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தாறு, அறுநூற்றி அறுபத்தொம்போது, நூற்றி பத்தொம்போது. நேற்று வந்த பேட்டர்ன் பிரகாரம் வந்துச்சுன்னா அறுநூற்றி எண்பத்தாறும் வரலாம், ஓகேங்களா? அந்த நாலு நம்பருக்குள்ளே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த சப்போர்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபத்தஞ்சி, ஐநூற்றி எழுபத்தஞ்சி, ஏன்னா அது இன்னும் பெண்டிங்லேயே இருக்குது. அதே மாதிரி ஐநூற்றி ஐம்பத்தேழு, நானூற்றி எண்பத்தேழு. சி போர்டுக்கு ஏழு ரெண்டு வரணும். ஏழுன்னு ஏழு, அதாவது ரெண்டுக்கு பவர் வைக்கணும் அல்லது ரெண்டை நிறுத்தணும். சி போர்டை பொறுத்த வரைக்கும் இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் போர்டு. ஆல் போர்டுக்கு ஆறு வர வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.